ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. இந்த வார வீடியோவில் நம்ம கொஞ்சம் விளக்கு பற்றின ஸ்பெஷல் வீடியோவாக நினச்சிக்கலாம். கிடைச்ச விளக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன். இதில் வேணுன்றவங்க புக் பண்ணுங்கள். இந்த வாரம் நம்ம போடுற எல்லா வீடியோக்கும் இந்த பொருள் அனைத்தும் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறது மூணு விளக்கு. இது இதனோட இது கலர் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே பொன் பித்தளை செட்டிநாடோட இது. இது மூணும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. நல்லா நீட்டாக இருக்குங்க, ஃபினிஷிங்கும் அழகாக இருக்குது. இது வெறுமனே அலம்பி வச்சது தான். அதனோட கலர் பாருங்கள். இன்னும் நீங்கள் கழுவுனீங்கன்னா சுத்தமாக பாலிஷ்டாக இருக்கும். இது மூணும் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இது ரொம்ப பழமையான பொம்மைங்க. பொம்மைன்னா மரப்பாச்சி பொம்மை எப்படியோ அது மாதிரி ரெண்டும் பெண் பொம்மை தான். இது பாவை விளக்காக இருந்ததா என்னன்னு தெரில. ரெண்டு கையிலையுமே ஹோல் இருக்குது. ஏதாவது வச்சுருந்தாங்களா அந்த மாதிரி இருக்குது. இது சோழர் காலத்துலலாம் கூட அமைச்சினி அப்படின்னு சொல்லிலாம் இருந்திருக்காங்க இல்லையா, அமைச்சர்களை போல் பெண்கள் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவதான்னு தெரியல. ரெண்டு கையிலையும் ஹோல் இருக்குது. ஏதாவது ஆயுதங்கள் வச்சுருந்தாங்களா இல்லை விளக்குக்காக வச்சாங்களான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு போட்டு விடுங்க. அளவு பார்த்துக்கோங்க, சின்னதாக தான் இருக்குங்க. ரெண்டரை இன்ச்சு இல்லை ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. இன்றைக்கி வீடியோவில் போடுறது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்ததான் நம்ம பார்க்குறது யானை மணிங்க. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்று கிடச்சிருக்கு. நல்ல சவுண்டு வித்தியாசமாக இருக்குது. நம்ம சாதாரணமாக வச்சுருக்க பெல்லு கிடையாது இது. ரெண்டு பக்கமும் பாருங்கள், அந்த டிசைனுக்காக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது யானையோட கழுத்தில் இருக்கும். மெல்லமாக டிங் டிங்னு அடிக்கும்போது இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு. இது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், அதோட ரேட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. இது பார்த்தீங்கன்னா குட்டி மரப்பாச்சி பொம்மை, ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குங்க. இது நான் கைக்குள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு இன்ச்சு, ரெண்டே கால் இன்ச்சு வருது. ஒவ்வொன்றும் ரெண்டே கால் இன்ச்சு வருது. ரெண்டும் சேர்த்து இதோட விலை தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதோட விலை தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். பெருசு கிடச்சிடுங்க, சின்னது கிடைக்காது. அடுத்ததும் நமக்கு விளக்கு தான், சூரிய சந்திர விளக்கு. இன்றைக்கி விளக்குகள் நிறைய போட்டிருக்கேன், வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒன்று பெருமாள் விளக்காகவும் ஒன்று தாயார் விளக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி ஐநூறுரூபா. நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்குது. எந்த ஒரு கீறல் அது மாதிரி எதுவுமே இல்லை. இது பாலிஷ் பண்ணல, சும்மா தான் இருக்குது. நீங்களே இதை வாஷ் பண்ணிங்கன்னா இதனோட கலர் நல்லாயிருக்கும். மூன்றரை இன்ச்சு இருக்குங்க, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டும் சேர்த்து.
Thousand five hundred. நிறைய பேர் விளக்கு வாங்கியிருக்கீங்க. நல்லா இருக்குன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருந்தது அப்படின்றத. இது வந்து மூணு விளக்கு இருக்குங்க. ரெண்டு கெட்டி விளக்கு, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டோம் இல்லையா அந்த விளக்கு. அது கூட ஒரு விளக்கு, அதே மாதிரி விளக்கு, ஆனால் கொஞ்சம் அது வெயிட் கம்மியாக தான் இருக்கும். இது ரெண்டும் கெட்டியாக இருக்கும். இதோட ரேட்டு மூணும் சேர்த்து டூ தௌசண்ட், ரெண்டாயிரம் ரூபாய். நல்ல கெட்டிங்க. வாங்கினவங்களுக்கு தெரியும் அந்த பொருள் எப்படி இருக்குன்னு சொல்லி. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். மொத்தம் மூணு விளக்குங்க, டூ தௌசண்ட் போட்டிருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணு விளக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குது, லேசாகவும் இருக்குது. இது சின்னதாக இருக்குது, ஆனாலும் வெயிட்டு ஜாஸ்தி. இடிக்கல் ஒன்று பார்க்கலாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இடிக்கல் போடுறேன்னு நினைக்கிறேன். என்கிட்ட இடிக்கல் வந்ததே இல்லை. இதோட ஹைட், அந்த உலக்கை இருக்குது இல்லைங்களா, அதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு இருக்குது. வெயிட் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏழரை இன்ச்சு இருக்குது. இதோட ரேட்டு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இடிக்கல்லோட அளவு காட்டுறேன் பாருங்கள். இது உலக்கைன்னு சொல்லுவாங்க, அது உரல், இது உலக்கை. ஏழரை இன்ச்சு இருக்குது, ஏழு புள்ளி அஞ்சு இருக்குது. நல்ல வார்ப்பு ஐட்டங்க, பித்தளை கிடையாது, நல்ல வார்ப்பு. இது தெளிவாக இருக்குது. வாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் பல பலன்னு ஆகும். அது நம்ம கைக்கு வந்தது எப்படி அப்படியே தான் இருக்குது. அதில் இதோட வெயிட் சொல்கிறேன், நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதோட ரேட்டு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா. நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வச்சுக்கலாங்க. மிளகா, இஞ்சி பூண்டு அதெல்லாம் இடிக்கும்போது இது பக்கத்தில் இருந்தால் டக்குன்னு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எது பண்ணாலும் அன்னைக்கு பொழுதுக்கு அது வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உள்ளே எந்த கரையும் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்குறது என்ன ஹோல்டர்னு சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. பூ ஹோல்டரடா, அந்த என்ன சொல்லுவாங்க லெட்டர்ஸ் எல்லாம் வைப்பாங்களே அதுவா, எது வேணால் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ், உங்களுடைய விருப்பம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா thousand hundred, each one thousand hundred, ஆயிரத்தி நூறுரூபா. ஒன்று பார்த்தீங்கன்னா காப்பர் ப்ராஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இன்னொன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். அது வெறும் ப்ராஸ் மட்டும்தான் தெரியுது. இதில் அழகாக பூங்கொத்து வச்சா நல்லா இருக்குங்க. செவத்தில் மாட்டலாம் ரெண்டு பக்கமும். இதோட ஹைட் ஒரு ஒம்பது இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குது. பாருங்கள், ஒம்பது இன்ச்சு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அது மாற்ற இடம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு செயின் கட்டினா மாதிரி இருக்குது, முறுக்கு முறுக்கா. நான் அந்த இதில் இன்னொன்று காட்டுறேன் இல்லையா, அதில் உங்களுக்கு மறுபடியும் காட்டுறேன். இதோட ரேட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி நூறுரூபா ஈச் ஒன். இதில் காட்டுறேன் பாருங்கள் அந்த மாற்ற இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுதுங்களா? அந்த முறுக்குனா மாதிரி ஒரு அழகாக பித்தளையிலேயே ஒரு கயிறு திரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கோன் ஷேப்பில் இருக்குது, அதுவும் ஆஃப் கோன் ஷேப்பில் இருக்குது, மாற்றா மாதிரி. அதுக்கு மாற்றுறதுக்கும் ஒரு துவாரம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அலங்கார பொருளாக பயன்படுத்தலாங்க. இது வந்து ரொம்ப பழசாக தான் இருக்குது, புதுசு கிடையாது, பழசு தான். அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு வெண்கல தட்டுங்க. நல்ல உயரம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு வெண்கல தட்டு இது. இது ஏழரை டு எட்டு இன்ச்சு அகலம் இருக்குது. ஜூம் பண்ணி நீங்கள் பாருங்கள். இதோட ரேட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நமக்கு வர ரேட்டை வச்சு தாங்க நான் போடுறேன். இது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அந்த தட்டு. அடுத்ததாக பார்க்குறது, நீங்கள் உருளி வைக்கலாம், சாமிக்கு பூஜை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். வெத்தலை தாம்பூலம் வைக்கலாம் ஃபங்க்ஷன் டைமில். இதோட ஹைட்டு எட்டு இன்ச்சுக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். எட் ஏழரை டு எட்டு இன்ச்சு இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க இது வெண்கலம். இது வார்ப்பு வெண்கலம். நல்ல ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். பின்பக்கம் எல்லாமே காட்டியிருக்கேன். மேலே தட்டு ரொம்ப அழகான டிசைனில் இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறுரூபா, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. எந்த ஒரு இந்த இடத்துல கீறல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாக இருக்குது. அதோட அகலம் பார்த்துக்கோங்க. கூஜா, மாதுளை கூஜா. இது போன தரம் போட்டிருந்தேங்க நான். ஆனால் அதை நான் உங்களுக்கு காட்ட முடியல, விவரிக்கவும் முடியலன்னு நினைக்கிறேன். முதல்ல இதை பார்த்துருவோம். ஸ்டாண்டு அஷ்டதல பத்மபீட்டம். இதோட பேர் அஷ்டதல பத்மபீட்டம். அஷ்டம்னா எட்டு, பத்மம்னா தாமரை, பீடம்னா ஸ்டாண்டு. இது வந்து நிறைய டிசைன்களோடு இருக்குது. ரிவிட் டைப்பு, வெல்டிங் டைப் கிடையாது, ரிவீட் பண்ணியிருக்காங்க. பின்பக்கம் உள்ள முக்காலி உள்ள மூணு காலுமே ரிவீட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே ஒரு ரவுண்டு தெ தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே ரிவீட்டு. அது இல்லாமல் இந்த முக்காலி கால்களில் அழகான ஒரு அன்னமாக மயிலான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அந்த பீடத்தில் கூட பாருங்கள், கட்டிங் கொடுத்துருக்குறாங்கங்க, வளைவு கட்டிங் அழகாக கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. இதோட வெயிட்டெல்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சாரி, பார்த்துட்டு சொல்கிறேன்.
ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஹைட்டு பாருங்கள், அகலமும் காட்டுறேன். இது ஹைட்டு. இந்த ஸ்டாண்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. எப்போவுமே ரவுண்டாக வந்துடும். அது கீழே கட்டிங் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. இது அகலம் பார்த்துக்கோங்க. தெளிவாக இருக்குங்க, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி புழங்கலாம் நீங்கள். ஆ அதோட எடை எழுதியிருக்கேன் நான் அங்கே, அதை நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மாதுளை கூஜா. அது போன தரம் போட்டது தான். ஆனால் அது நான் காட்டலன்றது நிறைய கஸ்டமர் கேட்டிங்க, அதனால் இந்த தரம் காட்டியிருக்கேன். அது இது பழசுங்க. உள்ளே இருக்கிறது வந்துட்டு வெள்ளியம். இந்த ரிவீட்டை வச்சு தான் ஒரு பொருளோடைய காலத்தை என்னை விட நீங்கள் நல்லாவே கணிக்கிறீங்க. அந்த காப்பர் ரிவீட் இருந்தாலே கொஞ்சம் காலம் பழசுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படியும் எண்பது வருஷம் பழமை இருக்கும், குறைஞ்சபட்சம் எழுபது வருஷமாவது பழமை இருக்கும். அதெல்லாம் இந்த காப்பர் ரிவீட் காலத்திலே வச்சுக்கலாம். நல்லா மாதுளை டிசைனில் இருக்குது. வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்குது, வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஹேண்டில் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட மூடியும் நல்ல அமைப்பாக இருக்குது, குமிழ் மூடியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுடைய பொறுமைக்கு நன்றி. Thank you.